இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசையில் என்ன பார்க்க போகிறோன்னா, முத்துவும் மீனாவும் ரூமில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, ஏன் மீனா இவ்வளோ வருஷமாக பேசாத மலேசியா மாமா இப்போ ஏன் திடீர்னு வீடியோ கால் பேசினாரு, உனக்கு ஏதாவது புரியுதா அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டதுக்கு மீனா சொல்கிறாங்க, இதில் என்ன புரிய வேண்டியது இருக்குது, அவங்க மருமக கிட்ட அவங்க பேசுகிறாங்க, அவங்க அவங்க அப்பாவை பற்றி கேட்டிருப்பாங்க, அதனால் ஃபோன் போட்டு பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. உடனேவும் முத்து, ஏன் மீனா இப்படி சொல்கிற, திடீர்னு ஃபோன் போடுறதுக்கு காரணம் என்ன, அது ஏதாவது யோசிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்கும். இல்லையே, நானேவும் அவர் இப்போ துபாயில் இருக்கேன்னு வேற சொல்கிறாரு, வீடியோ காலில் வேற பார்த்துருக்கேன், என்ன இது போக எப்படி நான் நேரில் வேற பார்த்தேன்னு எனக்கே தெரியல, ஆனால் நான் அவரை மாதிரியே தான் பார்த்தேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஆனால் தெரியலையே அவர் துபாயில் அவரை மாதிரியே யாராவது இங்கே இருந்திருப்பாங்க, நான் பார்த்துருப்பேனோ என்னமோ அப்படி சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனேவும் முத்து வந்துட்டு, மீனா மீனா நில்லு நில்லு, அதெல்லாம் இல்லை, நீ பார்த்தது நிஜம்தான், என்ன இது மலேசியா மாமா வந்து வீடியோ காலில் வர்றது வந்து ஏதோ ஒரு கிராஃபிக்ஸ் மாதிரி எனக்கு தோணுது, ஏன்னா நம்ம பலக்குரல் வந்து துபாயில் என்னென்ன இடம் இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் சொல்லுது, இவர் துபாயிலே இருக்கிறாரு, ஆனால் என்ன இடத்துல இருக்கீங்கன்னு நான் கேட்டதுக்கு எதுவுமே சொல்லாமல் எனக்கு தெரிஞ்சவங்க கூப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. உடனேவும் மீனாவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோசிக்க ஆரம்பித்தோம்னா, ஆமாம் ஆமாம், நானுமே வந்து ரோஹிணி கிட்ட போய் அவங்க மலேசியா மாமா பற்றி சொன்னோன்னே ஷாக்காகி ஒரு நிமிஷம் நின்றாங்க, அதுலேயே எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே இல்லை நான் பார்க்கணும், இந்த மேக்கப் போடுற அம்மாவை நான் கவனிக்கணும், ஆனால் இது வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ஆனால் என்னது நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லார்கிட்டையும் மறைச்சிக்கிட்டு இருக்கு அப்படி சொல்லிட்டு முத்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி சரி நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு ரோஹிணி வந்து இன்னமும் உங்களுக்கு டவுட்டு கிளியர் ஆகவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. போன உடனே மனோஜ் கூப்பிட்டு கேட்குறாப்புல, என்ன ரோஹிணி திடீர்னு உங்கள் மாமா கிட்டேருந்து 5 லட்ச ரூபா அனுப்பிவிட்றேன்னு சொல்லி சொல்கிறாங்க, என்ன அது என்ன நம்ம அந்த 30 லட்சத்துலேருந்து 5 லட்சத்தை கொடுக்கறதுக்கு சொல்கிறியா அப்படி சொல்லி. ஆமாம் மனோஜ், இல்லை அப்படின்னா உங்கள் அப்பாவுக்கு இந்த காசை கொடுக்க வேண்டியது இருக்கும், நீ கொடுக்குறியா அப்படி சொல்லி கேட்டு மிரட்டி வச்சிடுறாங்க. ஆனாலும் மனோஜ் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, ஏன் இவ இவ்வளோ பொய் சொல்கிறா, எதுக்கு இவ எல்லாத்தையும் மறைக்கணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு மறுபடியும் ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, நீ செய்கிறது தப்பு ரோஹிணி, இது என்னைக்கா இருந்தாலும் இது எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரல, இது என்னைக்கா இருந்தாலும் இது அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரியத்தான் போகுது, அப்போ பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க.
பிறகு ரோகிணி அதை நினச்சி நினச்சி தூங்காமலே இருக்கிறாங்க. தூங்காமல் இருந்துட்டு மறுநாள் கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போகும்போல் நம்ம வித்யாவையும் வர சொல்லிடுறாங்க. வர சொன்ன உடனே அந்த பொண்ணு வந்து இல்லை நீ வீட்டுக்கு வா அப்படி சொல்லிடுது. உடனே ரோஹிணி வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே ஏன் என்ன ஆயிடுச்சு, எதுக்கு வர சொன்ன அப்படி சொல்லி வித்யா கேட்கையும், இல்லை இந்த மாதிரி நடந்தது அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும், அதாவது மலேசியா மாமா பேசுனது, அப்புறம் முத்து மீனா பேசுனது, அப்புறம் மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட பேசுனது, இது எல்லாமே எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சொன்ன உடனே வித்யா வந்து சொல்கிறாங்க, இல்லை ரோஹிணி நீ நிறையா தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிற, என்ன ஒரு இதாக நிப்பாட்டி வச்சிரு, இல்லைன்னா கொஞ்ச நாள் கொஞ்சம் ஆற போடு இந்த விஷயத்தெல்லாம், நீ எதுலேயும் இன்வால்வ் ஆகாத, நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு ஷாப்பை பார்த்துக்கிட்டு இரு அப்படி சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே இல்லை நான் வேற ஒரு பிளான் போட்டேன், ஏன்னா இந்த விஷயம் வந்து மனோஜுக்கு தெரிஞ்சால் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடும், என்னை விட்டு போயிடுவான், என் வாழ்க்கையே போயிடும், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ இந்த நிலைமைக்கு வந்தேன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கிட்ட சொல்கிறாங்க. வித்யா உடனேவும் அப்போ இதுக்கு என்ன செய்ய போகிற, முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன, நீ வந்து இந்த மாதிரி ஃபேமிலியிலேருந்து வந்திருக்க, இந்த மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்த இருக்குது அப்படின்னு தெரிஞ்சனா உங்கள் வீட்டில் உங்கள் மாமியாரெல்லாம் மதிக்க மாட்டாங்கல்ல, அப்போ எதுக்கு நீ இந்த மாதிரிலாம் சொல்கிற, நீ கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிரு, கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி வித்யா சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி இல்லை நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொன்ன உடனே வித்யா கேட்குறாங்க, அப்போ என்ன ஐடியா வச்சுருக்க அப்படின்னு. நானும் மனோஜும் பிரிக்காத அளவுக்கு, யாராலுமே பிரிக்க முடியாத அளவுக்கு நான் ஒரு விஷயம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன விஷயம் பண்ண போகிற சொல்லு அப்படின்னு சொல்லி, இல்லை செகண்ட் பேபி பிறக்கிறதுக்கு நான் ஐடியா பண்ண போகிறேன், அப்போ இருந்தால் தான் அந்த குழந்தைய வச்சாவது மனோஜ் என்னை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு ஐடியாவை ரோஹிணி சொல்கிறாங்க. சொன்ன உடனேவும் வித்யாவுக்கு எனக்கு இது சரிப்பட்டு வரல, நீ பண்ணுறதுனா பண்ணு, ஆனால் உனக்கு ஆசை இருந்தால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. உடனேவும் ரோஹிணி வித்யா வீட்டை விட்டுட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு கிளம்பி ஷாப்புக்கு வந்துட்டாங்க. ஷாப்புக்கு வந்த உடனேவும் மனோஜுக்கிட்ட, மனோஜ் இந்த மாதிரி கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிறாப்புல. ஏன்னா மலேசியா மாமாட்ட 5 லட்ச ரூபா ரோஹிணியுடைய அப்பா கொடுக்க சொன்ன மாதிரி பேச சொன்னதா சொன்னாங்கல்ல, அதில் அதை நினச்சி நினச்சி மனோஜுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாகவும் ரோஹிணியை பார்த்தோன்னே பிடிக்காத மாதிரியும் கொஞ்சம் நடந்துக்கிறாரு. நடந்த உடனேவும் ரோஹிணி போய் சும்மா சும்மா பேச ஆரம்பிக்கிறாங்க. அவர் கோவத்தை தணிக்கிறதுக்காண்டி ஒரு ஒரு ஐடியாவாக சொல்கிறாங்க, ஒன்று ஒன்றா கேட்குறாங்க. அவர் முகம் கொடுத்தே பேசாத மாதிரி இருக்குது. உடனேவா ச்சே இது இந்த மாதிரி ஆயிடுச்சே, நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே மனோஜ் வர்றாங்க. வந்த உடனே முத்துவும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. முத்துக்கிட்ட மீனா சொல்கிறாங்க, எதுவும் சாப்பிட்றீங்களா வைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை சாப்பிட்றேன், சாப்பாடு எடுத்து வை அப்படிங்க. மீனா வந்து கிச்சனில் போயிட்டு சாப்பாடு எடுத்து முத்துவுக்கு வைக்கிறாங்க. வச்ச உடனே முத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜயா வந்துட்டு, என்ன உன் புருஷனை மட்டும் நல்லா கவனிச்சிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கியா, மற்றவங்களெல்லாம் என்ன சாப்பிடுங்க சாப்பிடுங்க வைங்கன்னு கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து முத்துவை சத்தம் போடுறாங்க. உடனேவும் முத்து வந்துட்டு, ஏன் என் பொண்டாட்டி என்ன தானே கவனிக்க முடியும், அப்புறம் என்ன, ஏன் சாப்பாடு சாப்பிட்றது ரெடி ஆயிடுச்சுன்னா நீங்களாம் வரமாட்டீங்களா, ஒவ்வொருத்தங்களையா வந்து கதவை தட்டி கூப்பிடணுமா அப்படி சொல்லிட்டு முத்து கோவப்படுறாரு. உடனேவும் மீனா வந்துட்டு, ஏங்க நீங்கள் கம்முன்னு இருங்க, அத்தை வாங்க சாப்பிடுங்க, மாமா வாங்க சாப்பிடுங்க அப்படி சொல்லிட்டு மீனா வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனேவும் முத்து சொல்கிறாங்க, மீனா சீக்கிரமாக சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா, நம்ம ரூமில் போய் படுக்கணும், ஏன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சுல, ஒரு வாரம் நம்மளுக்கு தான் அப்படி சொல்லியும் மனோஜ் உடனேவும் என்னாலலாம் முடியாது, ரோகிணி வா நம்ம போகலாம், இவன் வந்துட்டு ரூமுக்குள்ளே நான் தரமாட்டேன், என் ரூமெல்லாம் தரமாட்டேன் அப்படி சொல்லி சண்டை பண்ணி, எனக்கு பிஸ்னஸ் செஞ்சுட்டு வர்றதுனால எனக்கு உடம்பு டயர்டாக இருக்குது, ஏன்னா நான் ரூமு தரமாட்டேன் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனேவும் விஜயா வந்துட்டு, ஆமாம் அவன் ஏன் உங்களுக்கு தரணும், நீங்கள் எப்போயுமே வெளில தானே படுப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு பழகிடுச்சுல, அப்போ நீங்கள் வெளியிலேயே படுங்க, நீங்கள் ஏன் உள்ளே வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் மனோஜ் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ரோகிணி வந்து மனோஜ் ஐயோ பரவாயில்லையே நம்ம கூட பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அந்த சந்தோஷத்துலேயேவும் ரோகிணியும் சண்டை போடுறாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் எப்படினாலும் மீனா நீங்கள் வெளியில் படுத்துருக்கீங்க, அது உங்களுக்கு பழகிடுச்சு, எங்களுக்கு அது பழக்கம் இல்லை, அதனால் நீங்கள் வெளியிலேயே படுத்துக்கோங்க, நானும் மனோஜும் நாங்கள் ரூமுக்குள்ளே படுத்துக்கிறோம், மனோஜுக்கு உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கும், உங்களுக்கே தெரியாதா, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மனோஜுக்கு சப்போர்ட் ரொம்ப பண்ணி பேசுகிறாங்க. பேசணுன்னா மனோஜுக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. சரி ரோகிணி நம்ம விட்டு கொடுக்காம பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜயா உடனேவும் மீனா கிட்ட, ஏண்டி உனக்கு என்ன ரூமு தேவைப்படுதா, தெருவில் படுத்து தூங்குறவ தானே நீ எதுக்கு வீட்டுக்குள்ளே வந்து அப்போ அவங்க ரூமை போய் அவங்க கூடயே ஏன் என்னத்துக்கு ரோகிணி மனோஜ் கூடயே நீ சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற, நீ ஏன் வெளியில தானே படுத்திருந்த, இல்லைன்னா மாடிக்கு போ, நான் ஸ்ருதி தான் உனக்கு அந்த வீடு கணக்கட்டாக ஒரு இது கொடுத்துருக்கான்ல, அதில் போய் தூங்க வேண்டிதானே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து மீனாவை சத்தம் போடுறாங்க. உடனே முத்துக்கு கோவம் வந்துட்டு, அதெல்லாம் முடியாது, நாம் நம்ம பாட்டி சொன்ன மாதிரி நான் போய் அந்த ரூமில் தான் படுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கிட்ட, ஏப்பா நீங்கள் சொல்லுங்கள், நான் அந்த ரூமில் போய் படுக்கவா இல்லையா அப்படின்னு. டேய் ஏதாவது பேசுகிறதா இருந்தால் நான் ஒழுங்காக பேசுடா, இல்லை வேண்டான்னா விட்டுடா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லிட்டு விட்டுறாரு. உடனேவா விஜயா சொல்கிறாங்க, நீங்கள்லாம் சப்போர்ட்டுக்கு வராதிங்க, அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி தான் இந்த நிலைமையில வந்து உக்காந்துருக்கீங்க, நீங்கள் அவனுக்கு சப்போர்ட்டே பண்ணாதீங்க, அதுக்கு போய் மேலே படுத்துக்கிட்டோம். என்ன ரோகிணி மீனா ரோகிணி மனோஜ் நீங்கள் உள்ளே போங்க, ரூமுக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும்.